Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம கிருஷ்ணவேல் சினிமாஸில் என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லேட்டஸ்ட்டாக நான் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்த ஒரு படம், ஆஃபீஸர் ஆன் டியூட்டி அப்படின்னு ஒரு படம். இந்த ஆஃபீஸர் ஆன் டியூட்டின்ற படம் வந்து மலையாளத்தில் எடுக்கப்பட்ட படம். அந்த படத்தை வந்து அது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், மலையாளமா கன்னடமா அப்படின்னு தெரியல. ஏன்னா நேராக தமிழில் டப்பிங் பண்ணி போட்டாங்க. தமிழ்லேயே பார்க்கறதுனால தெரியல. எழுத்துக்கள் பார்த்தா ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. மலையாளம்னு தான் நினைக்கிறேன். அந்த படத்தை பார்த்த வேற யாராவது எழுத்தை பார்க்கும்போது ஒரு மாதிரி மலையாளம் மாதிரி தெரியுது. அது வேற கதை வேற, கேரளாலையும் நடக்குது பெங்களூர்லேயும் நடக்குதுன்னு மாற்றி மாற்றி ரெண்டு ஊரில் நடக்கிற மாதிரி காட்டுறதுனால இன்னும் கன்ஃபியூஷன் அதிகமாகுது. கொச்சின்லேயும் கதை நடக்குது, பெங்களூர்லேயும் நடக்குது. ஸோ இரண்டு பக்கமும் மாற்றி மாற்றி நடக்கிறதுனால அந்த கன்ஃபியூஷன் இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன். படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு கொலை வழக்கை எப்படி துப்பு துலக்கிறாரு அப்படிங்கிறது தான் இன்வெஸ்டிகேஷனை பற்றின தான் கதை. நல்லா விறுவிறுப்பாக எடுத்திருக்கிறாங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஓப்பனிங் சீனே பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வழுக்கு தலையோடு இருப்பார். சட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பார், பேண்ட் போட்டிருக்க மாட்டார், அன்றாயிரோட நிற்பார். ஒரு கடிதம் எழுதுவார். கடிதம் எழுதி முடிச்சுட்டு அந்த ரூம்ல இருந்து ஹாலுக்கு வந்து ஃபேனில் தொங்குற துணியில் தூக்கு மாட்டிட்டு செத்துருவார். சரி, அவர் ஏதோ ஒரு மன வருத்தத்தில் செத்துட்டாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே ஆரம்பிக்குது. அவர் தூக்கு மாட்டி சாகும்போது அந்த ஹாலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு காலி ஏரியாவில் ஒரு 4-5 பேர் உட்காந்துருப்பாங்க. ஃபுல்லாக கஞ்சாவை போட்டு உட்காந்துருப்பாங்க. புரியுதா? ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு ஆளை கட்டாயப்படுத்தி தூக்கு மாட்டி தற்கொலை பண்ண வச்சு அதை உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்க அப்படின்னு தான் கதையே ஆரம்பிக்குது. சரியா? இது வந்து ஓப்பனிங். அதுலேயே வந்து மிரட்டிட்டாங்க உண்மையிலே. அதாவது ஒரு படத்தோட நல்ல தன்மை என்ன அப்படின்னு சொன்னால், நான் என்ன சொல்லுவேன்னா, படம் ஆரம்பித்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள கதை ஆரம்பிச்சிடணும். கதையோட பிரச்சனை என்னன்றதை ஆரம்பிச்சிடணும். புரியுதுங்களா? அதாவது படத்தை வந்து 3 சொல்லுவாங்க. ஒன்று வந்து இன்ட்ரடக்ஷன், அப்புறம் ப்ரிமைஸ், அப்புறம் கிளைமாக்ஸ். இன்ட்ரடக்ஷன்னா இந்த படத்தில் யாரெல்லாம் வரப்போகிறாங்கன்ற கதை மாந்தர்கள். அப்புறம் ப்ரிமைஸ் அப்படின்றது அந்த கதையோட பிரச்சனை என்ன, அந்த கதையில வர யாரோ ஒருத்தரோட என்ன, அவர் தானே கதாநாயகராக இருப்பார், அவரோட முக்கியமான பிரச்சனை என்னன்றது அந்த ப்ரிமைஸ். அப்புறம் அந்த ப்ரிமைஸ் வந்து எப்படி டைட் ஆகுது, டைட் ஆகி டைட் ஆகி இந்த பிளாட் திக்கன்ஸ் அப்படிம்பாங்க. குழம்பு கொதிக்க வச்சோம்னா கொதிக்க கொதிக்க நல்ல சுண்டி வரும்ல, அதுதான் வந்து பிளாட் திக்கன்ஸ் அப்படிம்பாங்க. அப்போ அந்த பிளாட் திக்காய் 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 ஒரு கட்டத்தில் உச்சகட்டத்தில் போய் அந்த கதை எப்படி முடிஞ்சுது, அப்படி முடிக்கிறது தான் ஒரு படத்தோட அழகு.
இந்த படத்தில் ஒரு சில படங்கள்லாம் நம்ம பார்த்து ரொம்ப வெறுப்பாக்கி விட்ருவாங்க. என்னடா கதை சீக்கிரம் சொல்லி தொலைங்கடா அப்படின்ற மாதிரி ஆயிடும். இன்டர்வல் வர வர என்ன பிரச்சனைன்னே சொல்ல மாட்டாங்க. இவர் அங்கே வந்தார், அவர் இங்கே போனார், இவர் இங்கே ஜோக் அடிச்சாரு, அந்த பொண்ணு கூட இவர் பேசிட்டு இருந்தாரு, இந்த பொண்ணு கூட இவர் இப்படியே சொல்லிட்டே இருப்பாங்க. கடைசியில் இதுதான் பிரச்சனை தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே இன்டர்வல் விட்டுருவாங்க. அதுக்குள்ள படம் பார்த்து நமக்கு டயர்ட் ஆயிரும். அப்பா என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. பெரும்பாலான படங்கள் தமிழில் வர்ற படங்கள் அப்படிதான் வந்துகிட்டு இருந்தது முன்னாடி. இப்போவும் கிட்டத்தட்ட அப்படிதான் வருது. 1-2 படங்கள் தான் விதி விலக்கு. படம் ஆரம்பிச்சா 10வது நிமிஷம் என்ன பிரச்சனைன்னு நீ சொல்லிடணும். சொல்லிட்டு அந்த பிரச்சனையை அவன் எப்படி சால்வ் பண்ண போறான் அப்படிங்கிறத நீ கொண்டு போகும்போது தான் படம் பார்க்குறவனுக்கு அந்த விறுவிறுப்பு வரும். படத்தோட அப்படியே ஒன்றி போகணும் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த ஒன்றி போறது எப்போ வரும்னா அந்த படம் ஆரம்பிச்சு 10 நிமிஷத்துல பிரச்சனை வந்துடணும். பிரச்சனை வந்தாதான் படமே. இந்த படத்துல அதையும் தாண்டி படம் தொடங்கும் போதே ஓப்பனிங் சீன்லேயே பிரச்சனையை சொல்லிட்டாங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தூக்கு மாட்டி செத்துட்டாரு. அதுவும் லெட்டர் எழுதி வச்சுட்டு, அவர் யாரும் கொலையெல்லாம் பண்ணல, ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அவரே தூக்கு மாட்டி செத்துட்டாரு. இதை ஒரு 5 பேர் வேடிக்கை பார்க்குறாங்க. இதுக்கு மேலே கதை எப்படி போகுது அப்படிங்கிறது தான் பிரச்சனை கதை. அப்போ இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து வேற ஊரில் நடக்கிற மாதிரி வரும். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் போய் டியூட்டிக்கு ஜாயின் பண்ண போவார். அங்கே உள்ளே போன உடனே போகும்போதே பார்த்தோம்னா ஒரு பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கும். ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு பொண்ணோட ஒரு லேடியோட செயினை காணோம் அப்படின்னு சொல்லி 2 லேடிஸை பிடிச்சி வச்சுருப்பாங்க. அவர் மிரட்டி கேட்ட உடனே அதில் ஒரு லேடி வந்து ஒத்துக்கும், ஆமாம் நான் தான் எடுத்தேன்னு செயினை கொடுத்துருவாங்க. அதாவது இவர் வந்து வேகமாக சால்வ் பண்ணுவாருன்ற எக்ஸாம்பிளுக்காக அந்த காட்சி வச்சுருப்பாங்க. அடுத்த கேஸ் என்னன்னு பார்த்தா, ஒரு நகையை கொண்டு அடகு வைக்க வந்த ஒரு நபரும் அந்த அடகு கடையில் வேலை பார்க்குற ஒரு கிளார்க்கும் உட்காந்து நிற்பாங்க. என்னன்னு கேட்டால், இந்த ஆள் டூப்ளிகேட் நகையை கொண்டாந்து அடகு வைக்கிறாருங்க, நான் எப்படிங்க வாங்க முடியும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இவர் சொல்லுவார், இல்லைங்க நான் பார்க்காத நேரம் இவங்க நகையை மாற்றிட்டாங்க அப்படின்னு பேர். உடனே அதான் இப்போ இவர் என்ன சொல்லுவார், இந்த நகை யார்கிட்ட இப்போ யார் போட்டிருந்ததுன்னா என் பொண்ணு தான் போட்டிருந்தா அப்படின்னு. சரி, உன் பொண்ணு எங்கன்னா, என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், ஹாஸ்பிட்டல் செலவுக்காக தான் அடகு வைக்க வந்திருக்காங்க. அப்படியா, சரி நான் வந்து உன் பொண்ணை பார்க்குறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வருவார். வந்து வரும்போதே அதான் சொல்றாரு, இந்த அடகு கடையில் இருக்கிற பொண்ணு வந்து அப்படிலாம் நகையை மாற்ற முடியாது, இவர் இன்னைக்கு தான் முதல்ல வராரு, முதல்ல வரும்போதே அந்த நகை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சு அதுக்கு டூப்ளிகேட் செஞ்சு வச்சிருக்க முடியுமா, அப்படிலாம் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட தனியாக விசாரிப்பார். தனியாக விசாரிச்சு உண்மையை சொல்லுமா, இது ஒரு டூப்ளிகேட் தானே, நீ தானே பண்ண அப்படின்லாம் கேட்பாரு. அந்த பொண்ணு அதெல்லாம் இல்லை சார், அது இல்லை இல்லை சார்னு உள்ளே ஓடிடும். மறுநாள் வீட்டில் வந்து விசாரிக்கிறேன்ட்டு நாளைக்கு வீட்டுக்கு இது கூட்டுவாங்க அப்படின்னு இருப்பார். அதெல்லாம் கூட்டு வர முடியாது அப்படின்னு அந்த அப்பா சொல்லுவார். மறுநாள் பார்த்தா அந்த பொண்ணு தூக்கு மாட்டி செத்துரும்.
தூக்குமாட்டி செத்ததுக்கப்புறம் இந்த செத்து போன பொண்ணோட அப்பா வந்து பத்திரிகையிலேருந்து எல்லாத்தையும் பேட்டி கொடுப்பாரு. இந்த என் பொண்ணு நல்ல நிம்மதியாக இருந்தா அவளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா வா வான்னு சொல்லி இந்த ஆள் மிரட்டி மிரட்டி அவமானத்துக்கு பயந்து தூக்கு மாட்டி செத்துருச்சு என் பொண்ணு, என் பொண்ணு கொன்னதே இவர் தான் அப்படின்னு இவர் மேலே கம்ப்ளைண்ட் ஆயிடும். ஏற்கனவே இவர் வந்து சஸ்பெண்ட் ஆகி அப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருப்பார். 6 மாதம் என்னவோ சஸ்பென்ஷன்ல இருந்து அதுக்கப்புறம் தான் வேலைக்கே வந்திருப்பாரு. அதெல்லாம் பின்னாடி சொல்லுவாங்க. சரின்னு இந்த பொண்ணை இந்த செயினை எடுத்துகிட்டு போய் எல்லா கடையிலையும் விசாரிப்பாங்க. விசாரிச்சா கடைசியில் அதுக்கு டூப்ளிகேட் செஞ்சு கொடுத்தது யார் அப்படின்னு அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லுவான், நான் தான் சார் டூப்ளிகேட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு. அப்போ எந்த கடையில் ஒரிஜினல் வாங்கினாங்கன்னு போய் பார்த்தா அந்த ஒரிஜினல் கடையில் அந்த நகை இருக்கும். அந்த நகையை யார் அடகு வச்சதுன்னு பார்த்தா இந்த பொண்ணு தான் அடகு வச்சிருக்கும். ஸோ இந்த பொண்ணு என்ன பண்ணும், அப்பா போட்ட கோல்டு நகையை அடகு வச்சு அதே மாடலில் டூப்ளிகேட் செயினை செஞ்சு அது போட்டிருக்கும். அப்போ ஒரு டூப்ளிகேட் செயின்னு தெரிஞ்சதுக்காக ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருதா? இதெல்லாம் விசாரிக்கும் போது என்ன கடைசியாக தெரிய வருதுன்னா, அந்த செத்து போன பொண்ணு ஒரு ஆபாச வீடியோவை யாரோ ஒருத்தன் எடுத்திருப்பான். அதுதான் கதை. அப்புறம் தான் ட்ராக் மாறுது. இந்த பொண்ணு தூக்கில் தொங்குறத பார்த்த உடனே இவனுக்கு ஒரு மாதிரி மென்டலாக டிஸ்டர்ப் ஆயிடுவான். வந்து நிலா நிலா நிலாமா வீட்டில் வந்து இவன் ஒய்ஃபு இன்னொரு சின்ன குழந்தை இருக்கும். இவன் நிலா நிலான்னு கேட்பான். இந்த நிலா எங்க நிலா எங்கன்னா நிலான்னு அப்புறம் தான் அவனுக்கு ஞாபகமே வரும். ஏன்னா அவன் பொண்ணு வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தூக்கு மாட்டி செத்து போயிருக்கும். அவன் பொண்ணு ஏன் செத்து போச்சு அப்படின்னு பார்த்தா அந்த 6 மாதத்துக்கு முன்னாடி நடந்த கதையை காட்டுவாங்க. ஏன்னா ஜோசஃபா ஜார்ஜ்னு ஏதோ ஒரு இன்ஸ்பெக்டர், அவன் வந்து ஒருத்தனை பிடிச்சி வச்சிருப்பாங்க. அவனை போட்டு அவனை அடிக்க போவான். எல்லாரும் தடுத்துக்கிட்டு இருப்பாங்க. என்னன்னு போய் கேட்டால் அந்த இன்ஸ்பெக்டரோட பொண்ணை ஆபாச வீடியோ எடுத்த ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவனை தான் போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்த லேப்டாப் இருக்கும்ல, அந்த லேப்டாப்பை அவசர அவசரமாக அந்த போலீஸ் இன்னொரு போலீஸ் வந்து மடிச்சு வைப்பாங்க. என்னன்னு காட்டு என்னன்னு காட்டுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் இருக்கிற பல ஆபாச வீடியோக்களில் ஒரு வீடியோ வந்து இவரோட பெரிய பொண்ணு நிலாவோட வீடியோ. அதை பார்த்தோன்னே ஆத்திரத்தில் இவனை போட்டு அடிச்சு அடிச்சு அடிச்சே கொன்றுவான் இவன். அதில் இவனுக்கு ஒரு மாதிரி மென்டல் ஆகிட்டான்ற மாதிரி கொண்டு போய் சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட்டு விட்டுருவாங்க. அந்த இன்னொரு இன்ஸ்பெக்டர் இருந்தார்ல, அவர் நான் தான் கொண்டேன்னு அவர் அட்மிட் ஆகிட்டு உள்ளே போயிடுவார். ஸோ ஒரு கேங் வந்து ஊருக்குள்ளே நிறைய பொண்ணுங்களை ஆபாச வீடியோ எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருதுன்ற மாதிரி கதை ஓப்பன் ஆகும். இதுக்கு மேலே கதையை கொண்டு போகிறது வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அவ்வளோத்தையும் சொன்னேன்னா சஸ்பென்ஸ் போயிடும். கரெக்டுங்களா? ஒரு விஷயத்த மட்டும் சொல்கிறேன். என்ன நடக்குதுன்னா, இந்த முதல்ல ஒரு இன்ஸ்பெக்டர் ஏன் தூக்கு மாட்டி செத்தாருன்னு இவர் தேடி போவார். அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த டைமில் ஒரு கேரளாவோட பஸ்ஸில், அதான் அது KSRTCன்னு தான் போட்டிருக்கு பஸ்ஸில், அதுதான் கர்நாடகாவா பெங்களூர் கேரளாவான்னு குழப்பம்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன்ல. அந்த பஸ்ஸில் இந்த ஒரு சரக்கை போட்டு ஒரு கும்பல் சுற்றுதுன்னு, அந்த கும்பல் இந்த போலீஸாக கொல்லணும்னு ட்ரை பண்ணுவாங்க.
அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும். அதில் 2 பேர் வந்து அந்த ஆம்னி பஸ்ஸில் வந்திருப்பாங்க. ஆம்னி பஸ்ஸில் வச்சுட்டு போதை மருந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த போதை மருந்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பயணிகள்லாம் எதிர்ப்பு தெரிவித்து பஸ்ஸை நிப்பாட்டிடுவாங்க. பஸ்ஸை நிப்பாட்டினோடனே போலீஸ்க்கு சொல்லிடுவாங்க. போலீஸ் வந்துடும். போலீஸ் வந்தோடனே இந்த 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு ஆம்பளையும் 2 அந்த குரூப்பில் வந்து 2 பொண்ணுங்க இருக்கும், மீதி வந்து ஒரு 4 பசங்க இருப்பாங்க. அதில் தான் முதல்ல ஒருத்தர் வந்து செத்து போவான். அந்த செத்து போனவன் தான் இவர் கொன்னார்ல, அவன் தான் வந்து அந்த பஸ்ஸில் வந்திருப்பான், இன்னும் கூட 2 பொண்ணுங்களோட. அந்த பொண்ணுங்களையும் அரெஸ்ட் பண்ணி வண்டியில் ஏற்றுவாங்க. இந்த பசங்க சொல்லுவாங்க, இந்த இப்போ இன்ஸ்பெக்டர் என்னன்னு சரக்கெல்லாம் எடுத்து பார்த்துட்டு, நல்லா இருக்க சரக்கு, எங்கேருந்து வாங்கிட்டு வந்த அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருப்பார். சார் காசு வேணால் கொடுத்துறேன் சார். சரி காசு நீ கொடுத்து தான் ஆகணும், ஆனால் அதை தாண்டி வேற ஒரு வேலை இருக்குது, நீ வண்டியை லெஃப்டில் உள்ள விடியா அப்படிம்பாரு டிரைவர்கிட்ட. வண்டியை ஒரு காட்டு பகுதியில் உள்ளே விட்டுருப்பாங்க. இந்த 3 பேரும் ஹேண்ட் கஃப்டு. இதில் 2 பொண்ணுங்களை மட்டும் கூப்பிட்டு போய் ஒரு மரத்தோட மரமாக கட்டி வச்சு ஹேண்ட் கப் பண்ணி இந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த ஒரு பொண்ணை ரேப் பண்ணுவான். ஒரு வழுக்கத்தலையாக முதல்ல ஒரு இன்ஸ்பெக்டர் செத்தான் இல்லை, அந்த இன்ஸ்பெக்டர் தான் இந்த போதை மருந்து பயன்படுத்தக்கூடிய இந்த பெண்களில் ஒரு பொண்ணை ரேப் பண்ணுவான். ஒரு பொண்ணையா 2 பொண்ணையுமே ரேப் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரேப் பண்ண ஆத்திரத்தில் இவன் இந்த குரூப் என்ன பண்ணும், இந்த இன்ஸ்பெக்டரோட பொண்ணை தேடி பிடிச்சி அந்த பொண்ணுக்கிட்ட ஃப்ரெண்ட்லி ஆகி அதுக்கு போதை மருந்தை கொடுத்து அதை ஆபாச வீடியோ எடுத்து அவங்க அப்பாட்டையே காமிச்சு, நீ தூக்கு மாட்டிட்டு சாவணும், அப்படி சாவலைன்னா இந்த வீடியோவை நான் இன்டர்நெட்டில் விட்டுருவேன் அப்படின்னு மிரட்டி அந்த ஆளை தூக்கு போட்டு சாக வச்சுருப்பாங்க. சரி, இந்த இன்ஸ்பெக்டர் ரேப் பண்ணாரு, பழி வாங்கிட்டாங்க. சரி, அப்போ இந்த ஜார்ஜின்னு இன்னொரு இன்ஸ்பெக்டரோட பொண்ணுக்கு வீடியோ எடுத்ததும் இவனுக்கு தான். இப்போ இந்த கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு ஆஃபீஸர் ஆன் டியூட்டி, அவர் பொண்ணும் இந்த கேங் தான் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருப்பாங்க. ஒருத்தர் நகை அடகு வச்ச வந்தார், அவர் பொண்ணையும் இந்த கேங் தான் வீடியோ எடுத்து தூக்கு மாட்டி செத்துருக்கும். அப்போ இந்த இன்ஸ்பெக்டர் ஓகேனா மற்ற 3 பேருக்கெல்லாம் என்ன சம்பந்தம், என்ன தொடர்பு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா? அந்த கேள்வியை நானே சொல்லிட்டேன்னா அந்த படத்தோட த்ரில் உங்களுக்கு போயிடும். ஸோ கண்டிப்பாக நீங்களே படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது ஆஃபீஸர் ஆன் டியூட்டி அப்படின்னு ஒரு படம். ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் தான் எடுத்திருப்பாங்க, ஆனால் ரொம்ப அருமையாக எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. படத்தில் ஒரு இடத்துல கூட தொய்வே கிடையாது, அந்த அளவுக்கு அருமையாக எடுத்திருக்கிறாங்க. பார்த்துட்டு பார்த்தவங்களும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், பார்க்காதவர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க.